ராமேஸ்வரனாவே நம்ம மனசுக்கு என்ற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற இடம் அப்படிங்கிறது மட்டும்தான் எல்லாத்துக்கும் மனசில் வரும். ஆனால் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா எல்லா கிரக தோஷங்களும் நீங்கிறதுக்கு உண்டான சூட்சமங்கள்லாம் அடங்கியிருக்கு. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த கோச்சார பலன்களில் சனி, ராகு, கேது பயிற்சி சொல்லும்போது சில ராசிகளுக்கு பிரச்சனை உண்டு, சில ராசிகளுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, இந்த ராமேஸ்வரம் அந்த மாதிரி டைமில் போகும்போது நம்மளுக்கு நெகட்டிவான ஒரு பலன்கள் இருக்குதுன்னா அந்த டைமில் நம்ம ராமேஸ்வரம் அந்த இடத்துக்கு போகும்போது அது சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், இந்த மூணுமே பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்வியல் உறவுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம பாட்டனார், முப்பாட்டனார், அவங்க தாத்தா பாட்டி அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது தான் வரும். ஸோ அங்கே தர்ப்பணம் கொடுக்குற இடத்துல குறிப்பாக இந்த அமாவாசை, அதாவது ஒவ்வொரு மாதம் இருக்கக்கூடிய அந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வரும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அதுதான் முக்கியமான விஷயம். பொதுவாக இந்த கோயிலுக்கு போகக்கூடிய ராசியெல்லாம் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த சிம்மம், கடகம், மீனம், தனுசு, மேஷம், விருச்சகம், மகரம், கும்பம் இவங்கெல்லாம் அவசியமாக ராமேஸ்வரம் போயிட்டு வரணும். அதே மாதிரி ஆடி அமாவாசை, தை அமாவாசைலாம் இன்னும் சிறப்பான விஷயம். கடுமையாக ராகு கேதுலாம் எல்லாத்துலேயும் மாட்டிகிட்டு இருக்க ராசிகள்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, பிரதோஷம் அன்னைக்கு போகிறதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அதே மாதிரி உடலில் நீங்காத நோய் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டால் அந்த நம்ம அங்கேயே வந்து தீர்த்த ஸ்தலங்கள்லாம் நிறையா இருக்குது. அங்கே போய் நம்ம குளித்து வரும்பொழுது ஒவ்வொரு கேணியிலேருந்து நம்ம மேலே எடுத்து ஊற்றுற தீர்த்தத்தினால, அதாவது இந்த சனி செவ்வாய் பிரச்சனை இருக்கவங்க, உடலில் நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கு எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய மருத்துவ குணங்களும் அந்த ராமேஸ்வரத்தில் இருக்குது. நீங்கள் இந்த கோயிலை அணுகுனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 80% தோஷங்கள் அடிபட்டுடும். அதாவது போகிற நாட்கள் முக்கியம். இந்த போகிறீங்கன்னா உங்கள் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் போங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்க எல்லா நட்சத்திரத்திலும் சேர்த்தும் போக முடியாது. அந்த வீட்டு தலைவன் இப்போ அவருக்கு ஒரு பிரச்சனை, இப்போ கோச்சார ரீதியாக போயிட்டுருக்குன்னா அவர் இந்த கோயிலை தேர்ந்தெடுத்துகிற நாள் பார்த்திங்கன்னா அவரோட நட்சத்திரத்தில் போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்கள் இதை போயிட்டு வந்துட்டு எனக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் எல்லாருமே ரிப்ளை பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கு போயிட்டு வந்துட்டு. நன்றி, வணக்கம்.